அருட்பெரும் ஜோதி.
தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா.
பட்டாம்பூச்சியை நம்ம துரத்துனோம்னா பிடிக்க முடியாது. ஆனால் பூந்தோட்டத்தை உருவாக்கணும்னா பூவை கையில் வச்சோம்னா பட்டாம்பூச்சியை நம்மகிட்ட வர வைக்க முடியும். அதுபோல தான் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான ஆனந்தத்தையும் தேடி ஓடுனோம்னா ஆனந்தம் நமக்கு வராது. ஆனந்தத்தை நம்மளை நோக்கி ஓடி வரணும்னா நம்ம செய்ய வேண்டியது என்ன என்பதை ஆனந்தமான ரகசியமாக வரும் வெள்ளி சனி ஞாயிறு கோவை ஆனைக்கட்டியில் இந்த நிகழ்வை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்கள் வாழ்க்கையின் உச்சகட்டமான நிம்மதி, வெற்றி, ஆனந்தம், இறைத்தன்மை அத்தனையும் உணரக்கூடிய அற்புதமான பயிற்சி வகுப்பு தான் ஆனந்த ரகசியம். வெள்ளி சனி ஞாயிறு உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் ஒரு உன்னதமான பரிசு தரணும்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டை கோடீஸ்வர வாழ்க்கையாக உருவாக்கணும்னா, எல்லா விதங்களிலும் வெற்றியும் ஆனந்தமும் உங்களுக்கு வந்து குவிய உடனே தொலைபேசி எண்களை பதிவு செஞ்சுட்டு.